போற போக்க பார்த்தா India vs South Africa test match நாளைக்கே முடிஞ்சிரும் போலயே. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இந்த மேட்சோட நிலைமை வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம இந்தியா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து நல்ல லீடு எடுப்பாங்கன்னு பார்த்தா வெறும் நூத்தி எண்பத்தொன்பது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோம். இதனால முப்பது ரன்னு லீடோட தாங்க சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. சரி, பேட்டிங்ல தான் சொதப்பிட்டோம், பவுலிங்லயாவது ஏதாவது பண்ணுவோமா அப்படின்னு நினைக்கும் போது இன்னைக்கு வந்து டீ பிரேக்குக்கு முன்னாடி ரிகல்டனோட விக்கெட்டை குல்தீப் யாதவ் வந்து எடுத்தாரு. சரி, அதுக்கப்புறமாவது சவுத் ஆப்பிரிக்கா கொஞ்சம் கவனமா வந்து விளையாடுவாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் ஜடேஜா வந்து மார்க்ரமோட விக்கெட் வந்து தூக்கிட்டாருங்க. அதோட நிறுத்தாம நான் அடுத்தடுத்த விக்கெட்டும் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓவர்ல மல்டரோட விக்கெட்டையும் எடுத்தாரு, ஜோர்சியோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. இன்னொரு பக்கம் அக்சர் பட்டேல் வந்து நான் வெரியனையோட விக்கெட்டை வெறித்தனமா எடுப்பேன்னு சொல்லிட்டு வெரியனையோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதனால இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா எழுபத்தி அஞ்சு ரன்னுக்கே ஆறு விக்கெட்டை இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா சட்டு புட்டுன்னு இன்னும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனா டெம்பா பவுமாவும் மேக்ரோ ஜான்சனும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதுல டெம்பா பவுமா ரொம்ப தெம்பா விளையாட ஆரம்பிச்சிட்டாருங்க. மனுஷனை ஒண்ணுமே பண்ண முடியல, நான் என்ன ஆனாலும் நின்று விளையாடுவேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு நங்கூர மாதிரி நின்றுட்டாரு. சரி, இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்லேயே இன்னைக்கு நாள் கடந்துரும் அப்படின்னு நினைக்கும் போது குல்தீப் யாதவ் நான் விடுவேனா, நான் கடைசி நேரத்துல கூட விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ரோ ஜான்சனோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் சரி இன்னைக்காவது மேட்ச் வந்து ஃபுல்லா நடக்கும்னு பார்த்தா இன்னைக்கும் பேட் லைட்னால கொஞ்ச நேரம் முன்னாடியே வந்து மேட்ச்ல வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா நாள் முடிவுல தொண்ணூத்தி மூணு ரன் வந்து எடுத்திருக்காங்க, ஏழு விக்கெட் வந்து போயிருக்குங்க. இப்ப இதனால சவுத் ஆப்பிரிக்கா அறுபத்தி மூணு ரன்னு லீட் எடுத்திருக்காங்க. இந்த லீடை வந்து ரொம்ப போக விடக்கூடாதுங்க. நம்ம இந்த டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ணோம் அப்படின்னா எப்படியாவது சவுத் ஆப்பிரிக்காவை நூத்தி முப்பது ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணுங்க. அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணா மட்டும்தான் நம்மளால இந்த டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா இந்த பிச்சில் நூறு ரன்னுக்கு மேலே எடுக்கிறதே குதிரை கொம்பா வந்திருக்கு. அதனால அந்த ஒரு விஷயத்த கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நாளைக்கு மூணு விக்கெட்டை சட்டு புட்டுன்னு வேகமா எடுத்து சவுத் ஆப்பிரிக்காவை வேகமாவே ஆல் அவுட் பண்ணுங்க. அப்படி இருந்தாதான் இந்த டெஸ்ட் மேட்சை வந்து நம்ம வின் பண்ண முடியும். பார்க்கலாம் நம்ம இந்தியா நாளைக்கு என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்தியா கொடுத்த பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.